வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம எள்ளுருண்டை பார்க்கலாம் வாங்க. என் பேர் கொடி. நம்ம இப்போ இன்க்ரீடியன்ஸ் அளவு பார்த்துடலாம் வாங்க. வெள்ளை எள்ளுருண்டை தான் வந்து இன்னைக்கு பண்ணுறது. இது வந்து நம்ம நல்லா சுத்தம் பண்ணி இருக்கும். அதனால நம்ம இதை எதுவும் வந்து அந்த கருப்பு எள் அளவுக்கு வந்து ஊற வச்சு ரொம்ப க்ளீன் பண்ணணுன்ட்டுன்னு இல்லை. இது நல்லா சுத்தமாக இருக்கும். நம்ம வந்து இதை வந்து வறுத்துக்கலாம். இந்த உலக்கு அளவில் ரெண்டு உலக்கு வந்து வெள்ளை எள் எடுத்திருக்கிறேன். ஒரு உலக்கு வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை இது வறுத்து இருக்குது, அதனால நம்ம எள்ளு மட்டும் வறுத்துக்கலாம். வெல்லம் வந்து ஒரு ஒன்றரை உலக்கு வந்து வெல்லம் பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது மண் கல்லுகினா இருக்கும், அதனால இதையே காய்ச்சி வடிகட்டிக்கலாம். கால் டம்ளர் தண்ணி வச்சு நம்ம கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த எள்ளை வந்து வறுத்துக்கலாம். நான் இது ஸ்வீட் செய்யறதுக்குன்னே இந்த சட்டி தனியாக வச்சுருப்பேன். நீங்கள் ஸ்வீட் செய்கிறப்ப எப்பயுமே நல்லா காரம் இல்லாத சட்டியாக எடுத்துக்கோங்க. இந்த நல்ல இன்க்ரீடியன்ஸோட இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து இப்போ மறுபடியும் எல்லாருமே வந்து அதை ட்ரை பண்ணுறாங்க. டைம் கிடைக்கிறப்ப குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. அந்த காலத்துல எல்லாம் நல்ல நல்ல உணவு எடுத்துக்கிட்டங்காட்டி தான் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. நம்ம முடிஞ்ச டைமுக்கு வந்து இந்த நல்ல ஸ்நாக்ஸு நல்ல உணவுகளாக எடுத்துக்கலாம். அது நம்ம எடுத்துக்கலாம் நல்ல உணவுகளா அப்படின்ட்டு நினச்சாதான் நம்ம அதுக்கு டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இதை வந்து நம்ம மீடியமாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நல்லா ஆறுனோட நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த வெல்லத்திலேயே கொஞ்சம் தண்ணி விடும், அதனால இந்த அளவு தண்ணி போதும். நல்லா சடச்சடன்னு சவுண்டு கேட்கும் பாருங்க, அந்த அளவு வறுத்து விட்டால் போதும். நம்ம இப்போ இதை தட்டில் கொட்டிட்டு கொஞ்சம் ஆறுனோன்னா நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ இந்த வேர்க்கடலையை வந்து நல்லா நைஸாக வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துக்கலாம். வேர்க்கடலையை அரைச்சாச்சு. இப்போ நம்ம எள்ளு போட்டுக்கலாம். எள்ளும் வந்து நம்ம ஒரு ரெண்டு தடவையாக போட்டுக்கலாம். இதையும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன்.
இந்த வெல்லம் வந்து வடிகட்டிக்கலாம். நம்ம கொஞ்சமாக வடிகட்டி இந்த உருண்டைக்கு அளவாக தேவையாக வந்து பார்த்து உருட்டிக்கலாம். இது வந்து நீங்கள் கருப்பட்டி போடுற மாதிரி இருந்தால் மிக்சிலேயே போட்டு ஒரு அடி அடிச்சிடலாம். நான் வெல்லங்கிறங்காட்டி அதில் மண் மண் நிற்கும்ட்டுன்னு இப்படியே வடிச்சே வந்து எடுத்துக்கலான்னு காய வச்சிருக்கு. இது இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். நீங்கள் சப்போஸ் வந்து பால் காய்ச்சி ஊற்றலை, வெல்லத்தில் வந்து கல் இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சிலேயே வந்து ஒரு அடி அடிச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து ஆறிடுச்சு. இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலாம். எந்த அளவு சைஸ் வேணுமோ அந்த அளவு வச்சு உருண்டை பிடிச்சிக்கோங்க. நீங்கள் வந்து உடச்ச கடலை இருக்குல்ல, பொட்டுக்கடலை, அது வந்து அது போடுறதுனாலும் வேர்க்கடலைக்கு பதிலாக அதுவும் போட்டுக்கலாம். இது இப்போ பாருங்கள், உங்களுக்கு தகுந்த சைஸுக்கு உருட்டிக்கோங்க. நீங்கள் இந்த சைஸுக்கு வந்து பதினஞ்சு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் சின்னதாக வந்து உருட்டுனீங்கன்னா கொஞ்சம் நிறையா வரும். இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் உடச்ச கடலை கூட சேர்த்திக்கலாம். உடச்ச கடலைன்னா அந்த பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அது சேர்த்திட்டாலும் நல்லா இருக்கும். நீங்கள் எனக்கு தெரிஞ்சு வந்து நல்ல கல் இல்லாத வெல்லம் வாங்கி அதை மிக்சியில் அடித்து கொஞ்சம் உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா வரும். வேர்க்கடலையை விட வந்து பொட்டுக்கடலை வந்து நல்ல ஒரு பாண்டிங் கொடுக்கும். அப்போ வந்து உருண்டையும் நல்லா உடையாம நல்லா வரும். இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது இனிப்பு. நீங்கள் வந்து எள்ளு அரைக்கிறப்ப ரொம்ப சுத்த விட்டுறாதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் எள்ளை வந்து அரைக்காம தனியாக எடுத்து வச்சிருங்க. ஒரு கால் கைவ அளவு வந்து கொஞ்சம் எள்ளை எடுத்து வச்சிருங்க. இந்த உருண்டை பிடிப்போம் இல்லையா, அப்போ கொஞ்சம் அதை நல்லா கலந்து விட்டுட்டு பிடிச்சா அந்த சாப்பிட்றப்ப அந்த முழு எள்ளு கடிப்படுறது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.